ஓமலூர் அருகே SKV ஹைடெக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பிரம்மாண்டமான ஆண்டு விழாவில் அசத்திய மழலைகள். சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த கரும்பூர் SKV ஹைடெக் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவில் பங்கேற்ற அனைவரையும் பள்ளியின் சேர்மேன் கணேசன், தலைமை ஆசிரியர் இளையராஜா ஆகியோர் வரவேற்று பேசினர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக UV groups chairman Jebagurunathan மற்றும் பெரியார் கழக செயலாளர் லோகநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். முன்னதாக நடப்பு கல்வியாண்டில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்து பாராட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான விழா மேடையில் பள்ளி குழந்தைகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மழலை குழந்தைகள் நடனம், நாடகம், யோகா, கராத்தே உள்ளிட்ட பல்வேறு தனித்திறமைகளை வெளிப்படுத்தி காண்போரை வியக்க வைத்தனர். மேலும் வகுப்பு மாணவ மாணவிகளின் அம்மன் நடனம் விழா அரங்கை அதிர வைத்தது. மிகவும் தத்ரூபமாக அம்மன் வேடமிட்டு பக்தி பாடலுக்கு நடனமாடி அசத்தினர்.
ஃபோனை தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எதுக்காகவும் பயன்படுத்தக்கூடாது.